நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பரலோக அழைப்பை அறிதல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 29, 30 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். உலகத்தில் பெரும்பாலான மக்கள் கர்த்தரிடமிருந்து நல்லதை பெற வேண்டும் என்ற சுயநல நோக்கத்துடன் அவரிடம் நெருங்குகிறார்கள். அது பிறவி ஊனத்திற்காக ஒரு தெய்வீக குணமாக்குதலாக இருக்கலாம், அல்லது நித்திய நரகத்திலிருந்து தப்பிப்பதற்காக இருக்கலாம். நாம் சுயநல நோக்கங்களோடு தேவனை நெருங்கினாலும் தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதற்காக நாம் தேவனுக்கே மகிமை செலுத்த வேண்டும். லூக்கா 15 உள்ள ஊதாரி மகன் தனது பசியை தீர்க்க வீடு திரும்பினான். ஆனால் அந்த தந்தை தன் மகனை மிகவும் நேசித்ததால் மிகவும் மகிழ்ச்சியுடன் தன் மகனை வரவேற்கிறார். ஆனால் நாம் சிருஷ்டிக்கப்பட்ட நோக்கத்தை அறியாமல் நரகத்திலிருந்து தப்பித்து பரலோகம் செல்வதற்காக மட்டும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது மிகவும் வருந்தத்தக்கது. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவில் இருந்த கிறிஸ்தவர்களுக்காக தேவனுடைய அழைப்பின் நம்பிக்கையை காணும்படி ஜெபித்தார். அப்படியெனில் கர்த்தரின் அழைப்பின் நம்பிக்கை என்ன? இது நம்மை கிறிஸ்துவின் சாயலாக மாற்றி அவருக்கு ஒரு இளைய சகோதரனாக நாம் மாறுவதாகும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் தொடர்ந்து வளர்ந்து ஒரு நாள் இயேசுவை போல இருப்பதே பரிசுத்தப்படுத்தலின் முழு செயல்பாடாகும். அப்போஸ்தலனாகிய பவுல் மீண்டும் கொரிந்து சபைக்கு எழுதிய நிருபத்தில் கிறிஸ்துவ வாழ்க்கையை ஒரு ஓட்ட பந்தயம் என்று அழைக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பே இயேசு கிறிஸ்து தனது ஓட்டத்தை பரிபூரணமாக ஓடி முடித்தார். அவர் ஓடிய அதே பாதையில் நாம் ஓட கட்டளையிடப்பட்டுள்ளோம். இந்த பந்தயத்தில் ஓடும்போது விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இருந்த ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை போல ஒரு முன்மாதிரி இல்லை.
ஆனால் இன்று தகுதி நீக்கம் செய்யப்படாமல் பந்தயத்தை வெல்லும்படி சீராக ஓடும்படி வழிவகுத்து அமைத்த நம் மூத்த சகோதரர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். பரலோகத்தின் அழகிய வாசல்களில் நாம் அவருடன் நித்தியமாக வாழ்வதற்கு முன்பு இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதை விட பெரிய அழைப்பு எதுவும் இல்லை. பிதா நிர்ணயித்த இலக்கை அடைய பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மை அனுதினமும் நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.